أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إن جاءكم فاسق بنبأ فتبينوا أن تصبحوا قوما بجهالة فتصبحوا على ما فعلتم نادمين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் ஹுஜராத்தை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் முதல் 5 வசனங்களை நாம் பார்த்து முடித்திருக்கிறோம். அடுத்த 3 வசனத்தில் அல்லாஹு தாலா இந்த சமூகத்திற்கான மிகப்பெரிய ஒரு ஒழுக்கத்தை நமக்கு கற்பிக்கின்றான். இந்த ஒழுக்கத்தை முஃமின்கள் கடைபிடிப்பார்களேயானால் இன்ஷா அல்லாஹ் கியாமத்து நாள் வரைக்கும் யாரும் யாருடைய மனதையும் நோகடிக்காமல் புண்படுத்தாமல் இந்த விஷயத்தில் நம்மால் இருந்து கொள்ள முடியும். அந்த அளவிற்கு ஒரு அழகான ஒரு செய்தியை அல்லாஹு தாலா நமக்கு புரிய வைக்கின்றான். அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய விஷயத்தை பாருங்கள். இங்கும் முஃமின்களே என்று அழைத்தே பேசுகின்றான். ஏனென்றால் இந்த செய்தியெல்லாம் முஃமின்களுக்கு சரியானதாக உகந்ததாக இருக்கும். ஈமானிலிருந்து யார் தடம் புரண்டு நிற்கிறார்களோ அவர்களுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இன் ஜாஅக்கும் ஃபாசிகும் பினபஇன், ஒரு பாவி, பாவம் செய்யக்கூடிய ஒருவர், ஃபாசிக் பாவி, உங்களிடத்திலே ஒரு செய்தியை கொண்டு வந்தால், உங்ககிட்ட ஒரு செய்தியை கொண்டுட்டு வந்து கொடுக்கிறார், கொடுக்கிறவர் பாவி, கொடுக்கிறவர் பாவி, செய்தியை கொண்டுட்டு வந்து உங்ககிட்ட சொல்றார். இன் ஜாஅக்கும் ஃபாசிகும் பினபஇன் ஃபதபையனு, அந்த செய்தியை சொல்லியதற்கு பின்னால் அதை நீங்கள் தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். அதனுடைய உண்மைத்தன்மை என்ன, அந்த செய்தியினுடைய சரியான புரிதல் என்ன, அது சரிதானா உண்மைதானா, இப்படி நடந்திருக்க வாய்ப்பிருக்கிறதா, இந்த செய்தி இது உண்மைதானா என்பதை சரியாக நீங்கள் அதை தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். ஃபதபையனு அன் துஸ்பிஹு கௌமம் பிஜஹாலத்தின், ஏனென்றால் இந்த செய்தியை நீங்கள் கேட்டு அதை நீங்கள் நடைமுறைப்படுத்துவதற்காகவோ அல்லது நீங்கள் அதை வேறு யாரிடத்திலாவது சொல்வதற்காகவோ நீங்கள் முனைந்ததற்கு பின்னால் நீங்கள் ஒரு சமூகத்திற்கு அறியாமலேயே தீங்கிழைத்து விடலாம். இந்த செய்தியை நீங்க ஆராயாம, அதனுடைய உண்மைத்தன்மை புரியாம வந்த செய்தியை நீங்க அமல் செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க, அல்லது வந்த செய்தியை நீங்க பரப்ப ஆரம்பிச்சிட்டீங்க, அல்லது வந்த செய்தியின் மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்க ஆரம்பித்து விட்டீர்கள். இப்படி ஏதேனும் செய்வதின் மூலம் நீங்கள் ஒரு சமூகத்திற்கே தீங்கிழைத்து விடலாம். ஒருத்தர் கொண்டு வந்த ஒரு செய்தி, நீங்கள் ஒருவர் செய்யக்கூடிய ஒரு ஆக்டிவிட்டிஸ் எடுக்கக்கூடிய ஒரு நடைமுறை ஒரு சமூகத்திற்கே நீங்கள் தீங்கிழைத்து விடலாம்.
அலா மா ஃபஅல்தும் நாதிமீன், செய்ததற்கு பின்னால் இப்படி செஞ்சிட்டோமே, அது தவறாக இருக்கும் பட்சத்தில், அது சரியாக இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் நாம் இப்படி செஞ்சிட்டோமே என்று நீங்களே வருத்தப்படுவதற்குள்ளாகி விடுவீர்கள். நீங்களே அப்புறம் வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. இந்த லாஸ்ட்ல அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய இந்த மூன்றாவது துண்டு இருக்க பாருங்க, செய்தியை பரப்பிவிட்டு அல்லது நடைமுறைக்கு கொண்டுட்டு வந்துட்டு அதுக்கு பின்னாடி நீங்களே நம்ம இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுவீங்கன்னு சொல்லிட்டு, இதனால தான் அல்லாஹ் தஆலா முஃமின்களே என்று அழைத்தான். செஞ்ச செயலுக்கு செஞ்ச தவறுக்கு ஒருவன் வருந்தவே இல்லைன்னா அவனுடைய உள்ளத்துல ஈமானே இல்லை என்பது பொருள். அதனால தான் அல்லாஹ் முஃமின்களே அழைச்சான். முஃமின்களே என்று அழைத்து அல்லாஹ் தஆலா சொல்வதனுடைய நோக்கம், ஒரு முஃமின் தவறு செய்ததற்கு பின்னால் அவனுடைய உள்ளத்தில் ஒரு உருக்கம் வரும், அவனுடைய உள்ளத்தில் ஒரு வருந்துதல் வரும். நம்ம இப்படி பண்ணிட்டோமேன்னு சொல்லி வாழ்நாள் முழுக்க வருந்துவார். இப்படி இருக்குன்னா அவருடைய உள்ளத்துல ஈமான் இருக்குன்னு அர்த்தம் இன்ஷா அல்லாஹ். ஆனா பாவம் செய்கிறார், தவறு செய்கிறார், அடுத்தவர்களுடைய விஷயத்துல விளையாடுறார், ஆனா அதை பத்தி எந்த விதமான ஏக்கமோ வருத்தமோ வருந்துதலோ அவருடைய உள்ளத்துல இல்லவே இல்லை என்றால் கண்டிப்பாக அவருடைய உள்ளத்துல ஈமான் இருக்கவும் வாய்ப்பில்லை என்பது பொருள். இதை அல்லாஹு தஆலா மிக அழகா சொல்றான். நீங்களே இதை செஞ்சுட்டு நீங்களே வருந்துவீங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். சொல்லிட்டு வஅலமு, இப்போ அடுத்த வசனம் ஏழாவது வசனத்தில் அடுத்த செய்தியை சொல்றான். வஅலமு, அறிந்து கொள்ளுங்கள், அன்ன ஃபீக்கும் ரசூல் அல்லாஹ், உங்களுக்கு மத்தியில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள். லவ் யுதீஉக்கும் ஃபீ கஸீரின் மினல் அம்ரி, உங்களுக்கு மத்தியில் எல்லா விஷயங்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுக்கு இணங்கி நடந்து விட்டால் ல அனித்தும், அது நீங்க தான் சிரமப்படுவீங்க. நீங்க சில விஷயத்தை இப்படி இருந்தா நல்லா இருக்கும், அப்படி இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இஸ்லாத்திற்கு கொஞ்சம் வளைவு நெளிவை நீங்கள் யோசிக்கிறீர்கள். உங்களுடைய எல்லா விஷயத்திற்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செவித்தாழ்த்தி கேட்டு அந்த மாதிரியே அவர்கள் உங்களுக்காக நடந்து கொண்டு இருப்பார்களே ஆனால் ல அனித்தும், அது உங்களுக்கே சிரமமாக ஆகிவிடும். இப்ப தர்ஜுமாவை கேட்டுக்கோங்க, இன்ஷால்லா நான் விளக்கம் சொல்லும் போது அது புரிய வரும். ல அனித்தும் என்றாலும் வலாக்கின் அல்லாஹ ஹப்பப இலைக்குமுல் ஈமான், அல்லாஹு தஆலா ஈமானை உங்களுடைய உள்ளத்திற்கு பிரியமானதாக ஆக்கி வைத்திருக்கிறான். உங்களுடைய உள்ளங்களுக்கு ஈமானை நேசிக்கும் விதமாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். வஸய்யனஹு ஃபீ குலூபிக்கும், உங்களுடைய உள்ளங்களுக்கு அந்த ஈமானையே அலங்காரமாக ஆக்கி வைத்திருக்கிறான். அந்த ஈமானையே உள்ளத்திற்கு உகந்ததாக ஆக்கி வைத்திருக்கிறான். மேலும் வகர்ரஹ இலைக்குமுல் குஃப்ர வல் ஃபுசூக வல் இஸ்யான, இறை நிராகரிப்பை, குஃப்ரை, பாவத்தை, அல்லாஹுக்கு மாறு செய்தலை உங்களுடைய உள்ளங்களை வெறுக்கும்படியாக அவன் ஆக்கி வைத்திருக்கிறான். உங்களுடைய உள்ளம் நிராகரிப்பை வெறுக்கிறது, அதே போன்று பாவங்களை வெறுக்கிறது, அல்லாஹுக்கு மாறு செய்வதை வெறுக்கிறது. இப்படிப்பட்ட நிலையைத்தான் அல்லாஹ் உங்களுக்கு ஆக்கி வைத்திருக்கிறான். மார்க்கத்தை இலகுவாகவே சென்று விடலாம் எப்படின்னு ஆக்கல. இந்த தீனுக்காக நீங்கள் கஷ்டப்பட முனைகிறீர்கள், சிரமப்பட முனைகிறீர்கள். ஈமானுக்காக நாம் அல்லாஹுக்காக, அல்லாஹுடைய தூதருக்காக, இந்த தீனுக்காக சகித்து கொள்ளலாம் என்ற அடிப்படையில் தான் அல்லாஹு தாலா உங்களுடைய உள்ளங்களுக்கு ஈமானை ஆக்கி வைத்திருக்கிறான். யாருடைய உள்ளம் இப்படி இருக்கிறதோ, எப்படி ஈமானுடைய விஷயத்தில், தீனுடைய விஷயத்தில் ஒருவருடைய உள்ளம் ஈமானை ஏற்றுக்கொண்டு ஈமானுடைய அடிப்படையில் வாழ்கிறது, அந்த ஈமானை கொண்டு அலங்காரமாக இருப்பதே உகந்ததாக இருக்கிறது. ஒரு உள்ளம் இருக்கிறது என்றால் அதுக்குள்ள கண்டிப்பா ஈமான் இருக்கணும். பேஸ்மெண்ட் அதுதான் வேர். அந்த உள்ளத்தினுடைய துடிப்பும் அந்த உள்ளத்தினுடைய உயிரோட்டமும் ஈமானாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் இப்படி யாருடைய ஈமான் இருந்து அதே நேரத்தில் குஃப்ரையும் ஃபுசூக்கையும் இஸ்யானையும் இறை நிராகரிப்பையும் பாவத்தையும் அல்லாஹுக்கு மாறு செய்தலையும் வெறுக்கக்கூடிய இதயமாக, குலூபாக, உள்ளமாக யாருடைய உள்ளம் இருக்கிறதோ, உலாஇக ஹுமுர் ராஷிதூன், அவர்கள்தான் நேர்வழி பெற்றவர்கள். உலாஇக ஹுமுர் ராஷிதூன். அது மாத்திரம் இல்லாமல் ஃபضலம் மினல்லாஹி வ நிஅமா, இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நிஅமத்தாகும், அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அருட்கொடையாகும், அருட்பேராகும் இது. வல்லாஹு அலீமுன் ஹக்கீம், அல்லாஹு தாலா எல்லா விஷயத்தையும் அறிந்தவனாகவும் ஞானமுடையவனாகவும் அல்லாஹ் இருக்கின்றான் என்று சொல்லி அல்லாஹு தாலா 6வது வசனத்திலும் 7வது வசனத்திலும் 8வது வசனத்திலும் இந்த மூன்று செய்தியையும் படைத்த ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தெளிவையும் விளக்கத்தையும் அல்லாஹ் என்ன பேசுகின்றான் என்பதை ஹதீஸினுடைய வெளிச்சத்தில் விளக்கங்களை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குரானையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.